பெண்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான் அடுத்த சட்டமாக, குல்லில் முஃமினாத்தி யகுலுன்ன மின் அப்சாரிஹின்ன வயஹ்ஃபத்ன ஃபுரூஜஹுன்ன வயஹ்ஃபத்ன ஃபுரூஜஹுன்ன.
உங்களுடைய கற்பை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய கற்பை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உதாரணம் வேண்டுமா பாதுகாப்பதற்கு?
லா இலாஹ இல்லல்லாஹ்.
படித்துக் கொள்ளுங்கள் பெண்களே, உதாரணம் உங்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான். லரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிரௌன்.
யாரிடத்திலே? யாரிடத்திலே? ஆசியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அலைஹா. ஆசியாவிடத்திலே அல்லாஹ் உங்களுக்கு உதாரணம் வைத்திருக்கிறார். ரப்பி பினிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா.
ஃபிரௌன் அவர்களை இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட காரணத்தால் கொலை செய்ய முயன்ற பொழுது சொன்னார்கள், அல்லாஹுவே
சொர்க்கத்திலே வீட்டை கட்டு,
எனக்கு இந்த உலகத்தின் மாளிகை வேண்டாம், அரண்மனை வேண்டாம். ஏன்? இஸ்லாம் இல்லை என்னிடத்தில், இஸ்லாம் இருக்கிறது. அவர்கள் வாழ்வதற்கு தடை விதிக்கிறார்கள். இந்த துன்யாவை கேட்கவில்லை, சொர்க்கத்தில் வீட்டை கட்டி எனக்கு.
ரப்பி பினிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன வ அமலிஹி வனஜ்ஜினி மினல் கௌமி ஸாலிமீன். பாதுகாத்து விடு யா அல்லாஹ் ஃபிர்அவுனுடைய சூழ்ச்சிகள், அநியாயக்காரர்களுடைய சூழ்ச்சிகளிலிருந்து. வமர்யம் இப்னத இம்ரான் அல்லதி அஹ்ஸனத் ஃபர்ஜஹா.
ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய முதல் தன்மை ஈமானுடன் அந்த பெண் பாதுகாக்க வேண்டிய முதல் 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 தன்மை,
அந்த பெண் தன்னுடைய கற்பை பாதுகாக்க வேண்டும். இப்ப சொல்றேன், கற்பை பாதுகாத்தல் என்றால் நம்ம விளங்கி வச்சிருக்கோமா, அது இல்லை. தன் பேச்சு, தன் பேச்சு, தன் பார்வை, தன் அழகை வெளிப்படுத்துதல், தன்னுடைய வார்த்தைகளை அழகாக்கி பேசுதல், இதுவெல்லாம் யாரிடத்திலே யாரிடத்திலே அனுமதிக்கப்படுகிறது? கணவனிடத்திலே.
கணவன் அல்லாத ஒரு ஆணிடத்திலே ஒரு பெண் தன்னுடைய பார்வையை பறிகொடுத்தாலோ, தன்னுடைய நாவின் வார்த்தைகளை பயன்படுத்தி பறிகொடுத்தாலோ, தன்னுடைய அழகான அந்த அழகை பறிகொடுத்தாலோ
கற்பை இழந்து விடுகிறாள் அந்த பெண். இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்தில், அதுவும் குறிப்பாக இந்த கல்லூரிகளில் படிக்கக்கூடிய முஸ்லீம் பெண்கள் இல்லா மாஷா அல்லாஹ், எல்லா பெண்களையும் நான் சொல்லலை, ஈமான் கொண்ட சாலிஹான பெண்களை அல்லாஹ் பாதுகாக்கிறான். அவர்களும் ஈமானையும் பாதுகாக்கிறார்கள், பார்வையை பாதுகாக்கிறார்கள், செவியை பாதுகாக்கிறார்கள். ஈமான் இல்லாதவர்கள் தங்களுடைய கற்பை பறிகொடுத்து கொண்டிருக்கிறார்கள் நாளுக்கு நாள்.
எத்தனை சதவீதம்? எத்தனை சதவீதம் சொல்ல முடியல. அந்த அளவு இந்த சமுதாயத்தின் முஸ்லிம் பெண்களின் நிலைமை நாளுக்கு நாள் தரக்குறைவாக சென்று கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அல்லாஹ். யோசித்து பாருங்கள் என்பிருக்கினவர்களே, சிந்தித்து பாருங்கள்.
திருமணத்திற்கு முன்னால் ஒரு பெண், திருமணத்திற்கு முன்னால் ஒரு பெண் ஒரு ஆணிடத்திலே பழகி பேசி அவனிடத்திலே கொஞ்சி குலாவி வாழ்ந்து
வேறு ஒருவனை திருமணம் முடித்தால்
அவள் கற்பை இழந்துதான் திருமணம் செய்கிறாள்.
அதுபோல்தான் ஆண்களுக்கும் சொல்கிறேன்.
ஒரு ஆண் தனக்கு ஹலால் இல்லாத மனைவியை ஏற்காமல் ஒரு பெண்ணிடத்திலே பழகினால், பேசினால்,
என்ன மொழியிலேயோ, அது கையாலேயோ வார்த்தையாலேயோ, கையினா என்னன்னு சொல்லிட்டேன் உங்களுக்கு, கையாலேயோ வார்த்தையாலேயோ
எதுல பேசினாலும் சரி, அந்த ஆண்
கற்பை இழந்துதான் திருமணம் செய்கிறான். மார்க்கம்
அவ்வளவு பாதுகாக்கிறது. ரசூலுல்லாஹ் அவ்வளவு பாதுகாத்திருக்கிறார்கள் இந்த ஒழுக்கங்களை.
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். இன்னைக்கு பாருங்க முஸ்லீம் பெண்களை, பஸ் ஸ்டாண்டில் பாருங்க, பைக்கில் பாருங்க, யாரோட போறாங்க? யாரோட போறாங்க? யாரோட போறாங்க? சத்தமா சொல்லுங்க. காஃபிர். யாரவன்? யாரவன்?
சிலையை கடவுள் என்று சொல்லக்கூடியவன், சாமியை கும்பிடக்கூடியவன், கல்லை கும்பிடக்கூடியவன், மலத்தை கும்பிடக்கூடியவன், சூரியனை கும்பிடக்கூடியவன், பாம்பை கும்பிடக்கூடியவன், கண்ட கண்ட கலுசாடைகளை எல்லாம் வணங்கக்கூடிய
ஒரு காஃபிருடன் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட,
தூய்மையானவனை நம்பிக்கை கொண்ட, சுத்தமானவனை நம்பிக்கை கொண்ட, பரிசுத்தமானவனை நம்பிக்கை கொண்ட ஒரு முஸ்லிம் பெண் செல்லுகிறாள் என்றால்
எதை கேவலப்படுத்துகிறாள் அவள்? தௌஹீதை கேவலப்படுத்துகிறாள்.
தௌஹீதை கேவலப்படுத்துகிறாள். அவளெல்லாம் இந்த பூமியிலே வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை, செத்து விடலாம் அதற்கு பதிலாக.
லா இலாஹ இல்லல்லாஹ்.
இதையும் பார்த்து இந்த ஆண் சமூகம் தடுக்கவில்லை என்றால் என்ன செஞ்சிட முடியும்?
என்ன செஞ்சிட முடியும்? துன்யால போயிட்டு இருக்காங்க ஒரு காஃபிரோட ஒரு முஸ்லிமான் போய் தடுக்க போனா என்ன சொல்றாங்க? வேணாம் பாய், நமக்கெல்லாம் எதுக்கு இது, அந்த பொண்ணுடைய வாப்பம்மா பார்த்துப்பாங்க, அந்த பொண்ணுடைய அண்ணன் பார்த்துப்பான், நமக்கு நம்முடைய வேலை, நம்முடைய வீடு, நம்முடைய தங்கச்சி, நம்முடைய அம்மா வாப்பா, அவ்வளோதான் நமக்கு, அவங்க விஷயங்களை அவங்க பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்லி
ஒரு முஸ்லிம் பேசினால்
முடிஞ்சது அவனுடைய ஈமான்.
தவறுகளை பார்க்கும் பொழுதோ, தவறுகள் கண்களுக்கு முன்னால் இருக்கும் பொழுதோ அதை தடுக்க அந்த முஸ்லிமுக்கு துணிவில்லை என்றால் அவன் அல்லாஹுவை பயப்படவில்லை. அல்லாஹுவை பயப்படாதவன் தான், அல்லாஹுவை அஞ்சாதவன் தான் மக்களை பார்த்து அஞ்சி பயப்படுவான். புரிஞ்சுக்கோங்க. அல்லாஹுவை அஞ்சியவனுக்கு, அல்லாஹுவை பயந்தவனுக்கு இந்த உலகமே வந்தாலும் இன்னன்னாஸ கத் ஜமஉ லக்கும் ஃபக்ஷௌஹும் காலு ஹஸ்புனல்லாஹ். மக்கள் எல்லாம் உங்களுக்கு எதிராக உங்களை அழிப்பதற்காக ஒன்று கூடியிருக்கிறார்கள், அவர்களை அஞ்சிக் கொள்ளுங்கள். சொல்லுவார்கள், அல்லாஹ் ஒருவன் எங்களுக்கு போதுமானவன். அத்தக்ஷன்னாஸ் வல்லாஹு அஹக்கு அன் தக்ஷா. மக்களை பயப்படுகிறீர்களா? மக்களையா பயப்படுகிறீர்கள்? நீங்கள் பயப்பட தகுதியானவன் அவன் ஒருவனே. துணிவு, வீரம், தைரியம் ஆற்றலிலே இல்லை, உடம்பிலே இல்லை, ஆயுதத்திலே இல்லை. எதில் இருக்கிறது? எதில் இருக்கிறது? ஈமானிலே இருக்கிறது, இறையச்சத்திலே இருக்கிறது, அல்லாஹ்வை பயப்படுவதிலே இருக்கிறது. மறுபடியும் சொல்கிறேன், அல்லாஹ்வை பயந்தவன், அல்லாஹ்வை அஞ்சியவன் மக்களை பார்த்து பயந்தால் அவனுடைய அல்லாஹ்வின் அச்சத்தில் குறைவு இருக்கிறது, குறை இருக்கிறது. அவன் அதை பூர்த்தி செய்யட்டும் முதலிலே, அதற்கு பிறகு மக்களை பயப்படுவதை பார்த்துக் கொள்ளட்டும். முயல்வோமா? முயல்வோமா? எங்கு பார்த்தாலும் சரி, எந்த இடத்திலே பார்த்தாலும் சரி, ஹிஜாபை அணிந்த ஒரு முஸ்லிம் பெண் ஒரு காபிரோட ஒரு அந்நிய ஆணோட சென்றால், கணவன் மனைவி இல்லை என்று உறுதி தெரிந்த பிறகு அதை பார்த்தால் நின்ற இடத்துல அவங்க அதை விட்டு ஓடுற அளவுக்கு அவங்களை இஸ்லாம சொல்லி, தௌஹீதை சொல்லி, இறையச்சத்தை சொல்லி பயமுறுத்துங்க. அவங்க உங்களை பார்த்து சிரிச்சாலும் சரி, அல்லாஹ் உங்களை நாளை மறுமையிலே கண்ணியப்படுத்துவான் என்ற நம்பிக்கையில். அல்லது மக்கள் உங்களை சிறைச்சாலையிலே அடைத்தாலும் சரி, மக்கள் உங்கள் உயிரை எடுத்தாலும் சரி, அதற்காக அல்லாஹ் உங்களுக்கு அவனுடைய பாதையிலே இறக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான் இந்த சிறிய செயலின் மூலமாக என்று நம்பிக்கை கொள்ளுங்கள். அல்லாஹ் கொடுப்பான். பயப்படாதீங்க மக்களை பார்த்து. எனக்கும் சொல்லிக்கிறேன், உங்களுக்கும் சொல்லிக்கிறேன். நான் தான் என் முன்னாடி நான் நிற்கிறேன், எனக்கும் சொல்லிக்கிறேன், பயப்படக்கூடாது. இந்த சமுதாயத்தில் இன்னும் பயந்து கொண்டிருந்தால், இன்னும் இந்த தவறுகள் தடுக்கப்படாமல் இருந்தால், முதல்ல சொன்ன மாதிரி நம்முடைய முஸ்லிம் பிள்ளைகள் நாளைக்கு காஃபிர்களாகத்தான் இருப்பாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் நம்முடைய முஸ்லிம் பெண்களுடைய ஈமானை வலுப்படுத்துவானாக, உறுதிப்படுத்துவானாக. மார்க்கத்தை அறியாத முஸ்லிம் பெண்களுக்கு அல்லாஹ் தௌஹீதையும் ஈமானையும் கொடுத்து ஃபாத்திமாவை போன்று அல்லது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய தன்மையில் ஒரு சிறிய தன்மையாவது அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய குணத்தை, ஈமானை, கற்பை அல்லாஹ் பாதுகாப்பதற்கு உதவி செய்வானாக. லா இலாஹ இல்லல்லாஹ்.